வணக்கம். செச்சேவியா அப்படிங்கிற ஒரு பழங்குடி தலைவர் மேலே சாக்கா அப்படிங்கிற ஒரு பழங்குடி தலைவர் போர் எடுத்து போகிறாங்க. இதுக்கு காரணம் என்ன, சாக்காவோட மனைவியான அமீனாவை இந்த தலைவர் கவர்ந்து செல்றாங்க. அதனால இந்த தலைவர் கூட போய் போர் செய்து திருப்பி இவங்க அமீனாவை மீட்டு கொண்டு வராங்க. இது ஆப்பிரிக்கா நாட்டோட பழங்குடி மக்களோட ஒரு கதையா இருக்கு. கிரேக்கத்துல மெனாலஸ் அப்படிங்கிற ஒரு ராஜாவோட மனைவி ஹெலன். ஹெலனை ட்ராய் நாட்டோட ஒரு இளவரசர் கவர்ந்து செல்றாங்க. அப்ப இந்த ராஜா கடல் தாண்டி சென்று போர் செய்து ஹெலனை திருப்பி மீட்டு கொண்டு வராங்க. இது இலியட் அப்படிங்கிற ஒரு கிரேக்க நாட்டோட காப்பியமா இருக்குது. சீதையை ராவணன் கடத்தி செல்றான். அப்ப ராமர் கடல் தாண்டி சென்று ராவணனோட போர் செய்து திருப்பி சீதையை மீட்டு கொண்டு வராங்க. இது இந்தியாவுடைய காப்பியமான ராமாயணம். இந்த மூணுக்குமே கிட்டத்தட்ட ஒரே கதைத்தளம் தான் இருக்கு. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, முன்னாடி இந்த உலகம் ஒரு ஒன்றுபட்ட உலகமா இருந்திருக்கணும். இல்லைன்னா அந்த கதை சொல்லிகள் மூலமா அந்த கதைகள் நிறைய இடங்களுக்கு பரவி இருக்கணும். இந்த மாதிரி அரிய விஷயங்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி வருதா? இதுக்கு விடைதான் புத்தக திருவிழா. 8வது பொருநை நெல்லை புத்தக திருவிழா வர்த்தக மையத்துல பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இந்த மாதிரி அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்க நீங்க எல்லாரும் புத்தக திருவிழாக்கு வாங்க. நன்றி.